தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பவதாரிணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவரது தந்தை இசைஞானி Ilaiyaraaja வருகை தந்திருக்கிறார். தனது மகளை கடைசியாக பார்ப்பதற்காகவும் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காகவும் லோயர் கேம்ப் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள தன்னுடைய மகள் பவதாரிணியின் உடலை பார்ப்பதற்காக Ilaiyaraaja அங்கு வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இயக்குனர் Bharathiraja வோடு அவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். பல்வேறு திரை பிரபலங்களும் பவதாரிணியின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பவதாரிணியின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். இந்நிலையில் அவருடைய உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் லோயர் கேம்ப் பகுதிக்கு Ilaiyaraaja வந்திருக்கிறார். தொடர்ந்து அவர் திரைப்பிரபலங்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரை அவர் பார்த்து வருகிறார். பவதாரிணியின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் லோயர் கேம்ப் பகுதிக்கு Ilaiyaraaja வந்தடைந்திருக்கிறார். மகள் பவதாரிணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக Ilaiyaraaja அங்கு வந்திருக்கிறார். அன்பு மகளே என கடைசியாக தனது எக்ஸ் வலைத்தள பதிவில் அவருடைய சிறிய வயது புகைப்படத்தை பகிர்ந்திருந்தார். மகள் பவதாரிணியின் உடலுக்கு Ilaiyaraaja அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது லோயர் கேம்ப் பகுதிக்கு வந்திருக்கிறார். தனது மகள் Bavatharini வைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பேழைக்கு அருகே அவர் நின்று அவருடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். மகளுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக Ilaiyaraaja லோயர் கேம்ப் பகுதிக்கு வந்திருக்கிறார். பவதாரிணியின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் அஞ்சலிக்காக தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தனது மகளுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக Ilaiyaraaja அங்கு வந்திருக்கிறார்.
இசைஞானி Ilaiyaraaja போலவே பல்வேறு தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் Bavatharini இசையமைப்பாளரும் தனது திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். பின்னணி பாடகியும் இசையமைப்பாளருமான பவதாரணியின் இழப்பு தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மொழிகளில் அவர் இசையமைத்த அத்தனை திரைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து Bharathiraja இசைஞானி இளையராஜாவுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். மகளுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக Ilaiyaraaja தற்போது தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதிக்கு வந்திருக்கிறார். தனது மகளை பார்த்தபடி அவர் பல்வேறு திரைப்பிரபலங்களையும் சந்தித்து வருகிறார். பவதாரணியின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் மகளுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக இசைஞானி Ilaiyaraaja தற்போது லோயர் கேம்ப் பகுதிக்கு வந்திருக்கிறார். துக்கம் தாழாமல் இயக்குனர் Bharathiraja அழுது கொண்டிருக்கிறார். பவதாரணியின் இழப்பு ஒரு பேரிழப்பாக அமைந்திருக்கிறது. இளையராஜாவுக்கு ஆறுதல் கூறிய Bharathiraja துக்கம் தாழாமல் தற்போது அவர் அப்படியே தரையிலே அமரக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தனது மகளை கடைசியாக பார்ப்பதற்காக Ilaiyaraaja அங்கு வந்திருக்கிறார். தனது மகள் வைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பிள்ளைக்கு அருகே நின்று அவருடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இளையராஜாவுக்கு பல்வேறு தரப்பினரும் ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். புற்றுநோய் காரணமாக உயிரிழந்த மகள் பவதாரணியின் இழப்பு ஒரு பேரிழப்பாக அவருடைய குடும்பத்திற்கு அமைந்திருக்கிறது. தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் அவருடைய மகள் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு திரைப்பிரபலங்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இளையராஜாவுக்கு Bharathiraja ஆறுதல் கூறுகிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். இன்று பவதாரணியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் மகளுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்துவதற்காக Ilaiyaraaja தற்போது அங்கு வந்திருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் பவதாரணியின் உடலானது வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவருடைய உடலை இறுதியாக பார்ப்பதற்காக, இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அவருடைய தந்தை Ilaiyaraaja தற்போது அங்கு வந்திருக்கிறார். தொடர்ந்து அவரோடு யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள், அவருக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் இயக்குனர் Bharathiraja. அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கள தகவல்களை நீங்க பகிரலாம்.
இசையமைப்பாளர் Bavatharini கடந்த நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் அவரது உடலானது நேற்று சென்னையில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின்பாக இன்று காலை தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லோயர் கேம்ப் பகுதியில் இருக்கக்கூடிய Ilaiyaraaja அவர்களுக்கு சொந்தமான ஸ்ரீ குரு கிருப வேத பாடசாலை என்ற ஒரு பகுதியில் அவர் தற்பொழுது அவரது உடலானது பொதுமக்களின் அஞ்சலிக்காக பவதாரணியுடைய உடல் வைக்கப்பட்டது. காலை 11:30 மணி முதலாகவே ஏராளமான பொதுமக்களும் திரை உலகினரும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தனது மகளாகிய பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தற்பொழுது இசைஞானி Ilaiyaraaja அவர்கள் வந்திருக்கிறார். அவர் காரிலிருந்து இறங்கியபடி அவரது Bavatharini, அவர் தனது மகளும் தனது செல்ல மகளாகிய இருக்கக்கூடிய தனது இளவரசியும் தனது தாயை போல இருந்த அவரது மகளாகிய Bavatharini உடலை பார்த்து நீண்ட நேரமாக நின்றபடி அவரது முகத்தை பார்த்தபடி நீண்ட நேரமாக அவர் அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக தற்பொழுது அவர் உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி பேழை அருகிலேயே அவர் அமர்ந்து நீண்ட நேரமாக பவதாரணியுடைய முகத்தை பார்த்தபடி அஞ்சலி செலுத்தி வருகிறார். Ilaiyaraaja அவர்கள் வந்து நேரடியாக அஞ்சலி செலுத்திய போது அவரது நண்பரான Bharathiraja, இயக்குனர் Bharathiraja அவர்கள் அவருடைய கையை பிடித்தபடி ஆறுதல் தெரிவித்த போது Bharathiraja அவர்கள் கண் கலங்கி அழுதபடி ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய ஒரு சோகமான ஒரு நிகழ்வையும் கூட நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக தற்போது வரைக்குமாக இசைஞானி Ilaiyaraaja அவர்களோடு Bharathiraja அவர்களும் அமர்ந்து அந்த அஞ்சலி செலுத்தி வருகிறார். அதே போன்று யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா மற்றும் இயக்குனர் வெங்கட் பிரபு, பிரேம்ஜி அவர்களும் கூட உடன் இருக்கிறார்கள். ட்ரம்ஸ் மணி உள்ளிட்ட சினிமா தொடர்பாக இருக்கக்கூடிய திரை பிரபலங்களும் அவர்கள் அருகிலே இருந்து பவதாரிணியுடைய உடலுக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். பொதுமக்களும் சரி, அந்த தேனி மாவட்டத்தை உள்ளடக்கிய பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் இசைஞானி Ilaiyaraaja அவர்களுடைய இசை ரசிகர்களும் கூட நீண்ட நேரமாக வந்து அவர் பவதாரணியுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய தொடர்ந்து பண்ணி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இசைஞானி Ilaiyaraajaவுடைய மிக ஒரு பாசமான மிகுந்த அன்பை செலுத்தக்கூடிய ஒரு மகளாக மிகப்பெரிய இசை உலகில் மிகப்பெரிய ஒரு ஆளாக வர வேண்டும் என்பதற்காக இவ்வளவு ஒவ்வொரு வாய்ப்புகளையும் வழங்கி அவர் கொடுத்த வாய்ப்புகள் எல்லாம் அப்படியே பயன்படுத்தி தனக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தனக்கென்ற ஒரு தனி குரல் அம்சத்தை உருவாக்கி சாதனை படைத்து இளம் வயதிலேயே தேசிய விருது பெற்று சென்ற Bavatharini அவர்களுடைய இழப்பு என்பது Ilaiyaraaja அவர்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாக தான் மாறியிருக்கிறது. அதனால் அவர் சொல்லனா துயருக்கு ஆளாகி தனது மகளுடைய இறுதி நொடிகளை தனது மகளுடைய அந்த கண் முன்னால் தனது மகளை கடைசியாக பார்க்கக்கூடிய அந்த இறுதி நொடிகளோடு கடந்து செல்லக்கூடிய ஒரு சோகமான ஒரு எந்த ஒரு மனிதரும் அந்த நிலைக்கு வந்துவிடக்கூடாது என்ற அளவிற்கான ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் அவர் தவித்து வரக்கூடிய மனநிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு Bavatharini மீது இசைஞானி Ilaiyaraaja அவர்கள் அவ்வளவு பாசமாகவும் அன்பாகவும் இருந்து வந்திருக்கிறார். ஒட்டுமொத்த குடும்பத்துடைய இளவரசி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு Bavatharini அவர்கள் இசைஞானி Ilaiyaraaja அவர்களுடைய குடும்பத்தின் இளவரசியாக இருந்திருக்கிறார். அந்த இளவரசியை இன்று அந்த குடும்பமும் அவர்களுடைய இசை ரசிகர்களும் இழந்து தவித்து வரக்கூடிய அந்த நிலையை நம்மால் நேரிலே பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கான உணர்வு பூர்வமான அந்த அவர்களுடைய துயரத்தை சொல்ல முடியாத அளவிற்காக நீண்ட நேரமாக அவருடைய மகளுடைய முகத்தை பார்த்து கொண்டே அவர் அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் மந்திரங்கள் முழங்க தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய ஓதுவார்கள் முழங்கி இருக்கக்கூடிய நிலையிலும் கூட ஒவ்வொரு பொதுமக்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அதே போன்று பல்வேறு அரசியல் கட்சி முன்னாள் முதலமைச்சர் OPS உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் கூட தற்பொழுது நேரடியாக வந்து Bavatharini அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து தற்பொழுது வரைக்குமாக வந்து ஒரு 10 நிமிடத்திற்கு மேலாகவே இசைஞானி Ilaiyaraaja அவர்கள் தனது மகள் உடலானது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி பேழையின் அருகிலேயே அமர்ந்து அவரோடு இருந்த அவரோட நினைவுகளை ஒவ்வொன்றாக சிந்தித்து சிந்தித்து பார்த்தபடி அஞ்சலி செலுத்தி அழுது கொண்டே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அவரோடு சேர்ந்து அவர்களுடைய மகன்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா போன்றவர்களும் கூட அருகிலேயே நின்று தனது சகோதரனுடைய உடலை பார்த்து நீண்ட நேரமாக கவலையோடு இருக்கக்கூடிய காட்சிகளை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட நேரடியாக Bavatharini உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு 3 மணிக்கு தாண்டி அவருடைய பவதாரிணியினுடைய உடலானது நல்லடக்கம் செய்வதற்கான அந்த இறுதி சடங்கு பணிகளும் நடைபெறவிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி செல்வம்.